நம்ம போயிட்டு இருக்க போயிட்டு இருக்க இந்த மாதிரி க்ரீனிஷாக பார்த்துட்டு இருக்க பார்த்துட்டு இருக்க ஒரு இளையராஜா சாங் கேட்டால் எப்படி இருக்கும்?
ஹலோ மக்களே, குட் மார்னிங். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலாக ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வந்து புதிய ட்ரிப்புக்கு கிளம்பிட்டோம். இந்த ட்ரிப்பு ஒரு ஸ்பெஷலான சூப்பரான ஒரு ட்ரிப்பாக வந்து மாறப்போகுது. ஏன்னா இந்தியாலேயே ரொம்ப பயங்கரமான ஸ்பெஷலான சூப்பரான ஒரு இடத்துக்கு தான் போக போகிறோம். என்ன இடம்னு நீங்கள் கேட்குறீங்களா? என்ன இடம்னா 90s கிட்ஸோட தாய்லாண்டுன்னு சொல்ல போடுற கோவாக்கு தான் நம்ம போக போகிறோம். வாங்க போகலாம்.
விமான நிலையம் செல்லும் அடுத்த ரயில் 8 நிமிடங்கள்.
கேட்குது பார்த்தீங்களா? மெட்ரோ ஸ்டேஷனில் தான் போயிட்டுருக்கோம். நம்ம வந்து இங்கே மெட்ரோ பிடிச்சி சென்ட்ரல் போய், சென்ட்ரலிருந்து பெங்களூர் போய், பெங்களூர்லேருந்து தான் நம்மளுக்கு வந்து கோவாவுக்கு வந்து ட்ரெயின். கோவாவுக்கு வந்து ஸ்ட்ரெயிட் ட்ரெயின் கிடையாது இங்கே. ஸோ அதனால் சென்னையிலேருந்து போகணுன்னா வந்து ஒரே வழி பெங்களூர் வழியாக போகிறது தான். நான் மட்டும் தனியாக போகல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என் கூட இன்னொரு தம்பி வரான்னு. அவன் வந்து எப்படின்னா ரொம்ப நாள் வந்து கோவா போகலாம் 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 போகலான்னு வந்து ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு வர்ற ஒரு பையன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் இங்கேருந்து பெங்களூருக்கு போயிடுவேன்.
விம்கோ நகர் பணிமனை மெட்ரோ செல்லும் அடுத்த ரயில் 8 நிமிடங்களில் இரண்டாம் நடைமேடையை வந்தடையும்.
அவன் வந்து அங்கேருந்து கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூருக்கு வந்துடுவான். ரெண்டு பேரும் பெங்களூர்லேருந்து straight ட்ரெயினுக்கு கோவா வந்து போக போகிறோம்.
Next train to Wimco Nagar Depot Metro is arriving.
எப்படியோ பெங்களூர் வந்தாச்சுங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பெங்களூர் டு கோவாக்கு வந்து வெறும் 400 ரூபா தான் டிக்கெட்டு. ஆனால் சென்னை டு பெங்களூருக்கு வந்து 1000 ரூபா டிக்கெட்டு. நான் வந்து ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்தேன் இந்த வந்தே பாரத் ட்ரெயினில் போகணும் போகணும்னு சொல்லிட்டு. சரி அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இதுக்கு இவ்வளோ நாள் வந்து நம்மளுக்கு டைம் செட் ஆகலை கரெக்டாக போகிறக்கு. ஸோ அதனால் இந்த டைமில் வந்து கரெக்டாக 5:50க்கு இருந்துச்சா கரெக்டாக 10 o'clock reach ஆயிடுவோம். சரி ஓகே போட்டுடலாம்னு சொல்லிட்டு போட்டுட்டேன். 990 ருபீஸு டேக்ஸ் எல்லாம் சேர்த்து 1000 ரூபா வந்துருச்சு. பரவாயில்ல. ஆனால் 4 ஹவர்ஸில் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. மேக்ஸிமம் 7 மணி நேரம் சென்னை டு பெங்களூர் வர்றதுக்கு 6லேருந்து 7 மணி நேரம் வந்துடும் ஒரு நார்மல் ட்ரெயினில் வந்தீங்கன்னா. இதில் வந்து வெறும் 4 மணி நேரம் தான். 4 மணி நேரம் 10 நிமிஷம். ஆக்சுவலாக 5:50க்கு ட்ரெயின், 10:10க்குலாம் வந்து கொண்டு வந்து விட்டுருவாங்க. மணி இப்போது 10:10 தான் ஆச்சு. ஸோ அதனால் பக்கத்தில் சிக்பேட்டுன்னு ஒரு மார்க்கெட் இருக்குது. அதனால் சும்மா போய் ஏதாச்சும் பர்ச்சேஸ் பண்ண முடியுமான்னு பார்த்துட்டு என் ஃப்ரெண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க இங்கே, அப்புறம் நான் கோயம்புத்தூரில் அங்கே அப்படிங்கிறதுனால ரொம்ப நாள் வந்து பார்க்கவே இல்லை. அவங்களையும் கூப்பிட்டு போய் ஏதாச்சும் பர்ச்சேஸ் பண்ணலாம், அந்த டிஷர்ட் ஏதாவது ஷூ ஏதாவது ஒன்று பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான்ல இருக்கேன். சரி வாங்க போவோம். நான் சொன்னலைங்க என்னோட ஃப்ரெண்டு இருக்கான்னு, இவ தான் அது. எங்கள் ரெண்டு பேர்த்து கூட சேர்ந்து கோவா சுற்றி பார்க்க ரெடிங்களா? அதுக்கு முன்னாடி ரோம் வித் ராக்ஸா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கோவா எப்படிலாம் இருக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப கற்பனை பண்ணிட்டு வந்தவன் தான் இவன். அதோட என்ன ரியாலிட்டிங்கிறது இவன் வந்து பார்த்துட்டு சொல்லுவான், சரியா? மூணாவது நாள் வந்து நான் உங்களுக்கு இவன்கிட்ட வந்து ரிவ்யூ கேட்குறேன், கோவா எப்படி இருக்கு, சரிங்களா? இவனோட கோவா எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? இந்த கோவா படத்துல 5-6 ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்து நடுவுல நின்றுட்டு இடுப்புல கையை போட்டுட்டு ஆடிட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து நினைச்சிட்டு இருக்கான் இவன். சரி ஓகே, நம்மளும் வந்து பார்ப்போம். தூத்சாகர் ஃபால்ஸ் போகணுன்னா வந்து நம்ம வந்து மட்கானில் இறங்கக்கூடாது, அதுக்கு முன்னாடி ஸ்டேஷன்லேயே நம்ம இறங்கணும். இறங்கிட்டு அதுலேருந்து ட்ரெக்கிங் போகணும். பட் ஆனால் நம்ம வந்து விடிய காலையில் போகிறனால வந்து நம்மளுக்கு வந்து அது செட் ஆகலை. நைட் நேரத்தில் யார் வந்து ட்ரெக்கிங் பண்ணி போகிறது? ஸோ அதனால் வந்து நம்ம வந்து மட்கானில் இறங்கி ரூமில் கொஞ்சம் நேரம் தங்கி தூங்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பி போக போகிறோம். இதுதான் எங்கள் பிளானு, சரிங்களா?
நம்ம போயிட்டு இருக்க போயிட்டு இருக்க இந்த மாதிரி க்ரீனிஷாக பார்த்துட்டு இருக்க ஒரு இளையராஜா சாங் கேட்டால் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன்.
ஆக்சுவலாக இந்த ரூட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வந்து கொங்கன் ரூட்டுன்னு சொல்லுவாங்க இந்த ரூட்டை. ரொம்ப சூப்பராக இருக்கும். மழை வந்துச்சுன்னா இன்னும் இயற்கையோட அழகு நம்ம அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். ஆக்சுவலாக இந்த ரூட்ல தான் வந்து தூத்சாகர் ஃபால்ஸ் இருக்கு. நம்மளோட ஃபர்ஸ்ட் பிளானே தூத்சாகர் ஃபால்ஸ் தான். மட்கானில் இறங்குறோம், வண்டி எடுக்கிறோம், தூத்சாகர் ஃபால்ஸ் போகிறோம். இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் பிளானு. கோவா எங்களை எப்படி வரவேற்குதுன்னு பாருங்க. நல்லா மழையோட சேர்ந்து நல்லா welcome பண்ணுது எங்களை, சரிங்களா? ஃபைனலி கோவா வந்தாச்சு. அதாவது மட்கான் வந்திருக்கோம். இது வந்து சவுத் கோவா, சரிங்களா? இங்கே இறங்கி நாங்கள் வந்து பட்ஜெட்டில் ரூம் போட்டிருக்கோம். எப்படி ரூம் போட்டிருக்கோம்னா ஒரு ரிட்டையரிங் ரூம் ஒன்று போட்டிருக்கோம்.
அது வந்து ஒரு 24 ஹவர்ஸ்க்கு போட்டுட்டு வந்து நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா, ஒரு இப்போ 4 o'clock தான் ஆச்சு. ஸோ அதனால் ஒரு 9 o'clock ஒரு 10 o'clock வரைக்கும் வெயிட் பண்ணி பைக் ஏதாச்சும் ரெண்டல் கிடச்சிதுன்னா ரெண்ட் பைக் எடுத்து நாங்கள் வந்து இது வரைக்கும் போக போகிறோம். அது என்ன, தூத்சாகர் ஃபால்ஸ் வரைக்கும் போயிட்டு ட்ரெக்கிங் பண்ணி போயிட்டு ஒரு 10 கிலோமீட்டர் ட்ரெக்கிங் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படியே போயிட்டு தூத்சாகர் ஃபால்ஸ் முடிஞ்சால் பட்டர்ஃப்ளை பீச் அதெல்லாமே போகலான்னு பிளானில் இருக்கோம். நெக்ஸ்ட் டே நாங்கள் வந்து நார்த் கோவா போகலான்னு பிளானில் இருக்கோம். அதுதான் வந்து குதூகலமாக இருக்கும், சரிங்களா? இதான் இவன் எதிர்பார்க்குற மாதிரி குதூகலம் வந்து அங்கதான் இருக்கு. இது வந்து ரொம்ப காமா இருக்கிற மாதிரி ஒரு பிளேஸ்.
தெய்வமா பாருங்க, ஃபோக்கஸ் ஆன் கரியர் சொன்னா கேட்க மாட்டாங்க.
டார்மிட்ரி போயிட்டு இருக்கோம் பாருங்களேன். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்களேன். கபோர்டு, லாக்கர் ஒன்று கொடுத்துட்டாங்க. ஆனால் ஒருத்தர் மட்டும் தான் தங்க முடியும். இது என்னோட ரூமு, இது வந்து தரணியோட ரூமு. பாருங்க, அதாவது ஒரு ஆளுக்கு 550 ரூபா. நீங்களும் வந்து தூத்சாகர் ஃபால்ஸ்க்கு வரீங்கன்னா இந்த மாதிரி பிளான் பண்ணி பாருங்கள். ஆக்சுவலாக கொஞ்சம் கம்மியாகவே வந்து முடியும். ஏன்னா வந்து மிட் நைட்டில் வந்து இங்கே ரீச் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் பிளான் பண்ணி பாருங்கள். தனியாக சோலோ ட்ராவல்ஸ்லாம் வந்து கண்டிப்பாகவே இந்த மாதிரி பிளான் பண்ணலாம். நீங்கள் போய் மட்கோனுக்கு உள்ளுக்குள்ளே போகிறக்கு, சிட்டிக்குள்ளே போகிறக்கு டேக்ஸிலாம் வந்து பார்த்திங்கன்னா 400 500 ருபீஸ் கேட்பாங்க. ஸோ அதுக்கு அந்த காசுக்கு நம்ம வந்து இங்கேயே தங்கிட்டு நம்ம வந்து கரெக்டாக காலையில் ஒரு 9 o'clock 10 o'clock கிளம்பி போனோன்னா கரெக்டாக இருக்கும். நாங்கள் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறோம், சரிங்களா? அப்புறமா சந்திப்போம். பாய்.